ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சாம்பார் சாதம் தான் ட்ரை பண்ணேன். அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைட்லலாம் இதை வந்து உம்பா சோறுன்னு சொல்லுவாங்க. சம்பா அரிசி வச்சு பண்ணுவாங்க. வாங்க அதில் எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். சம்பா அரிசி அண்ட் துவரம் பருப்பு ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க காய் எல்லாமே சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கணும். பூசணிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பேஸ்ட், பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், இது நாலுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் அதுக்கு ஃப்ளேவரே கொடுக்கும். இப்போது நம்ம வேகுது இல்லையா, அது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான சாம்பார் பொடி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சாம்பார் பொடி வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் வேறு எந்த மசாலா பொடி நீங்கள் ஆட் பண்ண வேணாம். சாம்பார் பொடி மட்டும் தான் ஆட் பண்ண போகிறீங்க. சாம்பார் பொடி அண்ட் அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த மசாலா பேஸ்ட், அதுதான். இப்போ நான் மறுபடியும் மூடி போட்டுட்டு புளி தனியாக ஊற போட்டுக்கிறேன். இப்போது அதுக்கு தேவையான கேரட், பீன்ஸ் எல்லாம் அதுக்கப்புறமா நான் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட், பீன்ஸ், தக்காளி, இதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி கரைசலும் நான் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். புளி கரைசல் ஆட் பண்ணது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதுவும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. இது ஆக்சுவலி ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது மாதிரியே நல்லா தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது சாம்பார் ரைஸ் மாதிரி. ஸோ இப்படி இருந்தால் தான் இதோட இந்த ரைஸ், இந்த சாப்பாட்டோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அது மாதிரியே இதுவும் நல்லா சேம் கன்சிஸ்டன்சிலே இருந்தது. ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது, ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது, இது மாதிரி இருக்கணும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் இது இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் சாம்பார் சாதம். ஸோ நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.